சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB BRTE exam 2025. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு பேப்பர் 2 தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நியூ பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8 நாளை முதல் உங்களுக்கு ஆரம்பமாகுது. ஸோ இந்த நியூ பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த UGTRB தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகணும். ஸோ இந்த UGTRB எக்ஸாமில் வெற்றி பெற்று நான் ஒரு பட்டதாரி தமிழ் ஆசிரியராக பணியாற்றணும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் அடுத்து செய்ய வேண்டிய பகுதி இப்ப இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 33 புத்தகங்கள், சரிங்களா? இந்த UGTRB தமிழுக்கு TRB refer பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் கிட்டத்தட்ட 33 புத்தகங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த 33 புத்தகத்தை நம்ம படிச்சு நம்ம என்ன செய்யணும், வெற்றி பெற வேண்டும். ஸோ அதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த நியூ சிலபஸை முழுமையாக ஃபாலோ பண்ணி இயல் 1ல இருந்து இயல் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து இந்த 33 புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி 19 புத்தகங்களாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கொரியர் அனுப்புகிறோம். First study material. So இந்த ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், கிட்டத்தட்ட 35,000 வினாக்களை உள்ளடக்கிய ஒன்லைனர். ஸோ ரெண்டுமே சேர்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன செய்கிறோம், 19 புக்கு. ஸோ இந்த 19 புக்கை உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் அனுப்பிடுறோம். ஸோ கொரியர் அனுப்பிட்டு நம்ம என்ன செய்கிறோம், கிட்டத்தட்ட 100 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது போக 25,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஷின் பேங்கை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயிற்சி எடுத்துக்கலாம். பிரிண்ட் எடுக்க முடியாது, பயிற்சி எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். ஆக மொத்தத்தில் இந்த UGTRB எக்ஸாம்ல நான் செலக்ட் ஆகணும் சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர். ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இதை அப்படியே நம்ம உங்களுக்கு கொரியரில் கொடுத்துட்டு பயிற்சி ப்ளஸ் தேர்வு இதை நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். இந்த பயிற்சி நாளையிலிருந்து உங்களுக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஸோ இந்த UGTRB Tamil சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 தேர்வுக்கான டாபிக் உங்களுக்கு இந்த ஷெடியூல். ஸோ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு 3 வழிமுறைகளில் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சிலபஸை பார்த்துருங்க. ஒவ்வொரு தேர்வும் அந்த தேர்வுக்கான புத்தகம், எந்த புத்தகத்தை படிக்கணும், ஸோ அந்த புத்தகத்தில் நம்ம என்ன தேர்வு, என்ன டாபிக், ஸோ எல்லாமே இந்த ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மூல புத்தகங்கள் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கும். இந்த புத்தகத்தை ஃபுல்லாக நம்ம கையில் வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒன்லைனர் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நாளையிலிருந்து இந்த தேர்விற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தயாராகிக்கோங்க. ஸோ நம்முடைய சுபைக்குழுவில் இதற்கான மிக குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு இந்த பயிற்சி தேர்வுகள் எல்லாத்தையுமே கொடுக்குறோம். அப்போ இந்த UGTRB பயிற்சி தேர்வு இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 3 வழிமுறைகள்ல உங்களுக்கு உருவாக்குறோம். ஸோ முதல் வழிமுறையானது வாட்ஸ்அப் டெஸ்ட், ரெண்டாவது வழிமுறையானது ஆன்லைன் தேர்வு, மூன்றாவது வழிமுறையானது ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் சொல்லி 3 வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். Full model test, so TRB பேட்டர்னில் யூனிட் வைஸ் டெஸ்ட்டு, ஸோ எல்லாமே இந்த ஷெடியூலில் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 தேர்வுகள் full model test. So December 8 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ முதல் தேர்வு என்ன செய்கிறோம், உங்களுக்கு 3 முறையில் நாளைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த 3 தேர்வுகள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது முதல் தேர்வு மொபைல் ஆப்ஸ்ல, இரண்டாவது தேர்வு வாட்ஸ்அப்ல, மூன்றாவது தேர்வு ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர் அனுப்பிட்டு தேர்வு. இதுல இந்த மொபைல் ஆப்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு தேர்வு கட்டணம், இதற்கான கட்டணம் 1200 ரூபாய். ஸோ இந்த 1200 ரூபாயில நம்ம என்ன ப்ராசஸ் பண்றோம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் PDF கொடுத்துறோம். ஸோ அதை நீங்க பிரிண்ட் எடுத்து படிச்சுக்கலாம். அது போக இந்த 100 தேர்வுகளுக்கான ஆன்லைன் டெஸ்ட். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்க என்ன செய்யலாம், 5 டைம் TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நீங்க அந்த ஆன்லைன் தேர்வை எழுதிக்கலாம். அது போக 30,000 வினா விடைகள் மொபைல் ஆப்ஸ்ல ஆன்லைனா கொடுத்துருக்குறோம். ஒன்லைனர் ப்ராக்டிஸ் சொல்லி எல்லாமே மொபைல் ஆப்ஸ்ல 1200 ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிடும்.
இரண்டாவது தேர்வு வாட்ஸ்அப் டெஸ்ட். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் இதற்கான தேர்வு கட்டணம். உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிச்சுக்கலாம். அது போக 100 தேர்வுகளுக்கான டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு OMR, அதே மாதிரி கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்னு நம்ம கொடுத்து இந்த ப்ராக்டிஸை உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்லைனர் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்லைன் தேர்வு, ஒன்லைன் தேர்வு எல்லாத்தையுமே உங்களுக்கு இதில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். மூன்றாவது புத்தகத்தை கொரியர் அனுப்பிடுறோம். கொரியர் அனுப்பிட்டுங்கும் போது கிட்டத்தட்ட 6000 ரூபாய் இதற்கான கட்டணம். ஸோ புத்தகம் ஃபுல்லாமே உங்களுக்கு கையில் கிடச்சிரும். ஸோ அது போக டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஒன்லைனர் ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்பும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த 3 பேஜுமே நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் இறுதி வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இரவு 10 மணிக்கு தேர்வு உங்களுக்கு நடைபெறும். ஆன்லைனில் மொபைல் ஆப்ஸ்லையும் பிடிஎஃப்ங்கிறது வாட்ஸ்அப்லையும் இருக்கும். ஸோ வாரத்தில் 3 நாட்கள்னு சொல்லி இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். திங்கள், புதன், சனின்னு சொல்லி 3 தேர்வுகள் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ டிஆர்பி தேர்வு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு உங்களுக்கு டெய்லி டெஸ்டாக நம்ம இதை என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ப்ராக்டிஸ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 2 கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை ஃபுல்லாமே ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ மொபைல் ஆப்ஸுக்கு எவ்வளோ கட்டணம், வாட்ஸ்அப்பில் எவ்வளவு, அதே மாதிரி புத்தகம் கொரியர் அனுப்புவதற்கு எவ்வளவு. ஸோ இதை ஃபுல்லாமே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்மளுடைய அக்கௌண்டோட டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இது கரண்ட் அக்கௌண்டோட டீட்டெயில், ஸோ பயன்படுத்திக்கலாம். இப்போ வாட்ஸ்அப் ஆன்லைனில் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் இன்று நம்ம கொடுத்துட்டோம். ஸோ யாருக்கும் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் ஸோ இங்கே நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா. ஸோ இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். மற்றபடி அனைவருக்குமே பிடிஎஃப் கொடுத்துட்டோம். ஸோ அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை படிச்சுட்டு நம்ம இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஷெடியூலை டோட்டலாக நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சுக்கணும், புத்தகத்தை படிச்சுட்டு தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்டாக இதை நம்ம மாற்றிடுறோம். அதுவரை இந்த PGTRB எக்ஸாமில் எப்படி சுபிக்குழுவில் ஆசிரியர்கள் செலக்ட் ஆனீங்களோ அதே மாதிரி இந்த UGTRBயிலும் ஆசிரியர்கள் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்கிறோம், இந்த இடத்துல உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருக்கான பொக்கிஷமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் தான். படிக்க வேண்டிய கண்டென்ட் என்ன, அதை ஃபுல்லாக தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நம்ம முழுமையாக தொகுத்துறோம். ப்ராக்டிஸ் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நம்ம இங்கே கொடுக்கக்கூடியதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. 2026 உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.